ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஓணம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு வாங்க, எல்லாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஓணம் வந்துருச்சு எல்லாத்துக்கும். இந்த பூ பாருங்கள், இது வந்து குண்டுமல்லி பூ. நம்ம ஊரில் குண்டுமல்லி பூ தான். இந்த பூ வந்து ஸ்டைலாக இருக்குது பாருங்கள். ஆனால் குண்டுமல்லி மாதிரியே இல்லை, செவ்வந்தி பூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதெல்லாம் ஓணத்துக்கெல்லாம் டிசைன் வாசலுக்கு முன்னாடி டிசைன் போடுவாங்க. இந்த மாதத்துலேயே போட்டுருவாங்க, பத்து நாளைக்கு முன்னாடியே போடுவாங்க இதெல்லாம். இந்த ஓணத்துக்கு வாசலில் வைக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி பூவெல்லாம் வந்து இவங்க பராமரித்து இதெல்லாம் இப்படி ஆக்குறது. ரோஸு என்னென்னமோ பூவெல்லாம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலர் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சிங்க. செவ்வந்தி பூ மாதிரியே இருக்குது பாருங்கள். எல்லாம் பூஞ்செடி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படி வச்சுருக்காங்கன்னா, இல்லை ஓணம் வந்துருச்சுல, ஓணத்துக்கு வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க இப்படி. அத்தம் இது வந்து சாமிக்கு வைக்கிற சங்குப்பூ. இது சங்குப்பூ இல்லை, சாமிக்கு வைக்கிறது இல்லை, இது கிருஷ்ணருக்கு வைக்கிற பூ இல்லை. ஆ, சங்குப்பூ. இந்த பூ வந்து சங்குப்பூங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தலைக்கு தேய்க்கிற, இது எந்தானே கையேனியா? கையேனி. கையேனி நம்ம தேங்காய் போட்டு தேய்க்கிறதுங்க இது. இந்த கையை நம்ம வந்து கரிசலாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இதை எடுத்து தேய்க்கிறது, தலைக்கு தேய்க்கிறது, எண்ணெயில் காய்ச்சி தேய்க்கிறது. இதெல்லாம் சங்குப்பூ கலர் கலராக இருக்குது பாருங்கள், சாமிக்கு வைக்கிறது. அப்புறம் கருந்துளசி பாருங்கள், இதெல்லாம் கருந்துளசி ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு டிசைன் பூவுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இது ஒரு பூவு பார்த்தீங்களா? இது ஒரு மரம் மாதிரி இருக்குதுங்க. அப்புறம் பாருங்கள், இதெல்லாம் ஓணத்துக்கு வைக்கிறதுக்கு தான் அந்த பூவெல்லாம் பார்த்தீங்களா? இதெல்லாம் ஓணத்துக்கு வைக்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரோ வாசலை வைக்கிறதுக்கு இப்போவுமே இவங்க பராமரித்து வச்சுருக்காங்க. பாருங்க, இந்த மாதம் எல்லாம் வைப்பாங்க. ஓணம் பத்து நாளைக்கு முன்னாடியே ஸ்டார்டிங் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பூ பாருங்க, கலர் கலராக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? வெள்ளைப்பூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஓணத்துக்கு இப்போவுமே எல்லாம் சேஃப்டியில். ஓணத்துக்கு இதெல்லாம் வாசலில் வைக்கிறது ஆயிலല്ലേ? ஓணம் ஆயில ஈ மா ஆ செப்டம்பரில் ஆயிக்கோட்டை. பத்து நாளைக்கு முன்னாடி பூ வைப்பாங்க. அத்தம் கருக்கும் ஓணம் வெளுக்குன்னுவாங்க. அந்த டைம் பார்த்து எல்லாம் பத்து நாளைக்கு வாசலில் பூ வச்சுருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே.